ஏண்டா நான் தாலி அறுத்தது உனக்கு நல்ல நேரமா?
இல்லம்மா.
ஏண்டா இப்படித்தான் சொல்றேன். இந்நாட்டு மன்னர் என்னை மனமுடித்து கொண்டு வரும்போது அவருக்கும் அறுபது வயது, எனக்கும் நாற்பது வயதுன்னு சொல்றேன். என்ன சொன்ன? இந்த நாற்பது வயசு வரைக்கும் நான் கருமையாரிங்க அண்ணன்
ஐயோ, நான் அப்படியே தப்பா சொன்னான்.
சொல்லலாமா?
நாற்பது ஏக்கரா கரும்பா கிடக்குது, அது ஓட்டி மல்லா கொட்டை போடணும்னு
ஆ எங்கடா கத்துக்கிற நடிக்கா?
மல்லா.
ஏய், நாற்பது வயசு வரைக்கும் நான் கருப்பு ஏறினா நீ கலப்பைய மாத்தி ஓட்டியாந்து பூட்டி ஏறு ஓட்டி பயிர் வைக்கிறான்னு பாத்தியா?
இல்லம்மா இல்லம்மா, இரு இரு, நான் கேட்கறேன் நான் கேட்கறேன் கேட்கிற ஒரு நல்லா இல்லை.
இரு இரு, பயிர் வைக்கிறப்ப கேள கேள
இருமா, நான் கேட்கறேன் தங்கமே. ஐயோ, உன் பூவை எடுத்துட்டாங்களா?
என் பொட்டை
இப்படி செய்யலாமா?
செய்யலாமாடா?
செய்யலாமா?
இப்படி செய்யலாமா? என் தாலி அத்துட்டாலும் சும்மா விடலாமா அவளை?
செய்யலாமா? செய்யலாமா?
கேளு, அட்டாவள கேளு, அடி அடிச்சு கேளு, சொன்னா பாரு என்ன குத்து.
நான் கேட்கறேன் கேட்கறேன் நான் கேட்கறேன். பாரு பாரு, முத்தி குங்குமம் வச்சு அனுப்புறேன், நீ கவலைப்படாத, கம்முனு.
கேளு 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 கேளு, விடாத விடாத.
அடி பாவி, அப்பனை சாவடிச்சு தகுமாடி புடியாடி வெறி ஏத்துக்கிற அழிவ.
தாலி அத்துட்டா முண்டை, தாலி அத்துட்டான். ஆ ஆ
நீங்க குழந்தையா இருக்கும் பொழுதே உம்மா காலை கலப்பிக்கிற பூட்டா, உங்க அப்பா ரெண்டாம் தரமா ஓட்டியாந்தாங்க.
ஆ ஓட்டாதவா, ஓட்டாத ஓட்டாதா. ஏண்டா நான் என்ன பசு மாடா கரல் மாடு ஓட்டியாந்து உங்க சாவத்துக்கு கறந்து உங்க கடை அழிவு வரைக்கும் ஊத்தி.
இல்லம்மா, இல்ல இல்ல இல்ல, ரெண்டாம் தரமா கட்டியாந்தான், ரெண்டாம் தரமா கட்டியாந்தாரு.
ஏண்டா வாடா நானு என்ன கணக்கு பாருங்க. ஆ கட்டி வந்தான்.
பெற்ற பாசத்தை விட வளர்த்த பாசம் தான் மிகுதியானது. இது வரைக்கும் மாற்றாந்தாய் போல நடந்திருப்பாள.
ஒரு நாளாவது ஒரு அடி அடிச்சிருப்படா.
ஒரு நாலு நாளைக்கு அடிச்சிருப்பாள. உன்னை அயல் நாடு சென்று படிக்க வச்சாங்க.
படிப்பு படிப்பு என் தாலி இறங்குற படிப்பு வெகுதா எங்கடா கத்துக்கிறாவா படிப்பு படிக்கா?
எப்படி அடங்க மாட்டான்னு நினைக்கிறம்மா.
அதான் என் தாலி அறுத்து என் வயிறு எரியுது. ஊர்ல என்ன சொல்லாத, கேள்றா கேளு.
அம்மா, இதுவரையில மாற்றாந்தாய் மாதிரி செஞ்சிருப்பாள. நீ சின்ன குழந்தைங்க, உங்க அம்மா சாவ சொல்லும், பாலு பாலுன்னு அழுது நடந்தீங்க. பாலே வரலன்னா கூட இந்த அம்மா சும்மானா சப்படிச்சு உங்களை காப்பாத்தினாரு.
ஐயோ ஐயோ ஐயோ, கேட்டியா கதையா? ஒரு நாட்டு மகாராணி நாடு, என் வீட்டு வேலைக்கார கைத, இவனுக்கு அவ்வளோ இலக்காரமா போச்சு நான் தாலி அறுத்தது. ஏட்டா
ஒரே எங்க போய் வரா? எங்கம்மா போய் வர? ஐயோ, என் சிரிப்ப.
ஏட்டா தாலி அத்துது உனக்கு அவ்வளவு இலக்காரமா போச்சு அவளுக்கு. என்ன பண்ண?
நீயாவது பரவாயில்ல, சின்ன குழந்தையிலே பாலை மறந்துட்டேன். ஒன்னுங்கிறானே ஒன்ன ஒன்ன
ஒன்ன பையன்
எந்த அண்ணன்?
ஓயமா அடி மரத்துல பாதிக்கிறான ஒன்ன
ஒரு நாட்டு இளவரசரா உனக்கு தெரியல.
மூணாவது படிக்கிற வரைக்கும் பால் குடிச்சுங்கன்றான்.
யாரு ஏன் அண்ணனா?
ஒண்ணுதான் இங்க தான் ஆத்த மூணாவது படிக்கிற வரைக்கும் இங்கத்தான் குடிக்கிறான்.
ஐயோ
நீ ஸ்கூல்ல வச்சு போய் சேர்த்தா அங்க ஆயாம்மா பாலை குடிக்கிறான் போல.
ஆயாவை தொல்லை பண்றான்.
இவன் திருந்துவான் திருந்துவான் போவாத கோயிலும் கிடையாது, நாங்க வணங்காத சாமியும் கிடையாது.
சாமி கிடையாது.
அப்ப கூட அந்த பாலை மறக்கல. இந்த பாவி நான் என்ன பண்ண, வேப்பிலைய உருவேந்து அம்மில வச்சு நல்லா ஒட்ட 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 அரைச்சி உங்க அண்ணன் பாலை மறக்கிறதுக்கு வேப்பிலைய எடுத்து அரைச்சாந்து சுத்தி தடவி விட்டேன்.
புரியாது. ஏனுங்க
அப்பதான் கசுப்புல வாயில கசுப்பு.
வாடகை வாடகை. ஏண்டா அவன் பால் மறக்கிறதுக்கு பேப்பர் எல்லாம் ஒட்ட ஒட்ட அரைச்சு ஏன் காம்புல நீ தலைவர் வரைக்கும் ஒரு நாட்டு மகாராஜா அப்படியே காமிச்சுட்டு படுத்துக்கு வந்தேன் நானு.
சைலன்ஸ். ஐயோ குழந்தைங்கம்மா, ஐயோ குழந்தையில குழந்தைல ஐயோடா வாயில என் கோலை விட்டு ஆட்டம் அடங்குறாளா எங்கண்ணா
ஏண்டா குழந்தைய ஏய் இவளை வளர்த்த கையா போட போடா வாய விட்ட ஆட்டுவ ஏமாந்தா அதான். ஏண்டா இவளை வளர்த்த கைய குளத்துல கழுவ காலத்துல பாம்பு பாம்பு சொல்லுவாங்களா?
கழுவா அடிக்காத விடுமா
என் தாடிய காலில் கட்டிட்டு போட்டானா ஒரு அடி அடி அடிக்கல, ஒரு சொல்லு சொல்லல, இப்படி சொல்ல கொடுத்து வளர்த்தைய வளர்த்த வளர்த்த. ஏண்டா இவளை இந்த நாட்டில் இருக்கலாமா? இவ இருக்கவே கூடாது.
போட்டுக்கிறா பாரு.
இருக்க எப்படி இருக்கிறா போய்?
எந்த மாப்பிள்ளைய மயக்கத்துக்கு போட்டுக்கிறியோ அப்பனை சாவடிச்சுட்டு அந்த ஏழை பையன் கூட தூக்கின்னு ஓடலான்னு பாக்குறியா?
ஆ ஆ ஆ தங்கார் வடிவு முத்தாரம் அனைத்து போட்டுக்கிறாள.
சிங்கிச்சு சிங்கிச்சான் சிங்கிச்சான்.
ஏழை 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 பையனை உனக்கு போய் போறாவ.
ஆ
அதனால தான் எங்கடா?
ஐயோ கதவு சாத்து கதவு சாத்து, தேங்காய் முடி வெளியே வருது.
ஆமா எங்கடா எங்க?
அவரு அவருயா?
இல்லம்மா அம்மா, தாய் மனசு தங்கம், நான் அறிஞ்ச தெய்வம், நன்றி சொல்ல போதாதம்மா. ஈடு மாறா.